ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாவது அதிகாரம் எட்டாம் வசனம். ஆகையால் நம்முடைய கர்த்தரை பற்றிய சாட்சி குறித்தாவது, அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது, நீ வெட்கப்படாமல் தெய்வ வல்லமைக்கு ஏற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடு கூட தீங்கு அனுபவி அப்படின்ற. இந்த ஆறாம் வசனம், ஏழாம் வசனம், எட்டாம் வசனம் இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, தெய்வ வல்லமையை நம்ம எப்படி பெறுறது அதை பற்றி தான் அதை பேசுது. பேசும்போது அவர் சொல்றாரு, தெய்வ வல்லமைக்கு ஏற்றபடி சுவிசேஷத்திற்காக தீங்கு அனுபவி அப்படின்றார். தெய்வ வல்லமை கிடைக்கிறதுக்கு ரெண்டு பாயிண்ட் சொல்றார். ஒன்று, சுவிசேஷத்தை கரெக்டாக போதிக்கணும். ரெண்டு, சுவிசேஷத்தை கரெக்டாக போதிக்கிறதுனால நம்மளுக்கு தீங்கு உண்டாகும். இந்த ரெண்டு விஷயம்தான் ஒரு மனுஷனுக்கு ஆவி அவனுக்குள்ள கிடைக்கிறதுக்குள்ள வழியை போதிக்குது அப்படின்றார். ஒரு வார்த்தை நான் முதல்ல சொல்றேன் நான். இயேசு கிறிஸ்து மத்தேயு நாலாவது அதிகாரத்துல இருபத்தி மூணாம் வசனத்துல சொல்றாரு, இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவருடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டான சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார் அப்படின்றது. அவன் பைபிள் என்ன சொல்லுது? இயேசு எப்படி அற்புத அடையாளங்கள் செஞ்சாருன்னா, ராஜ்யத்துடைய சுவிசேஷத்தை பிரசங்கிச்சார். கலிலேயா எங்கும் போய் பிரசங்கிச்சார், சுவிசேஷத்தை பிரசங்கிச்சார். பிரசங்கிச்சதுனால அவருக்கு நோய்களையும் பலகீனங்களையும் குணமாக்கக்கூடிய அந்த காரியங்கள் வேலை நடந்துட்டே இருந்துச்சு. இன்னொரு பக்கம் சுகம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு, அற்புதம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் அவருக்கு தீங்கும் நடந்துட்டு இருந்துச்சு. அநேக பேர் அவரை அடிக்கிறதுக்கும் கொலை செய்யறதுக்கும் அவருக்கு முன்னாடி பிரச்சனைகளை உண்டு பண்றதுக்கும் ஒரு ஆயத்தம் நடந்து கொண்டே இருந்துச்சு. இப்போ பைபிள் என்ன சொல்லுது ஃபர்ஸ்ட் அப்படின்னா, சுவிசேஷத்தை நீங்க தெய்வ வல்லமைக்கு ஏற்றபடி பிரசங்கிக்கணும். நீங்க சொல்ற சுவிசேஷம் தெய்வ வல்லமை உங்களோட இடத்துல வேலை செய்யற அளவுக்கு பிரசங்கிக்கணும் அப்படின்றாரு. ஃபர்ஸ்ட் அதுதான் நீங்க செய்யணும். ரெண்டாவது, நீங்க பண்ற சுவிசேஷம் சரியா தப்பா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்க சொல்ற சுவிசேஷம் கரெக்டா இருந்தா புறஜாதிகள் உங்களை அவதூறாக பேசுவாங்க, தீங்குக்கு உங்களை கொண்டு போவாங்க. இந்த ரெண்டு கோட்பாடை வச்சு தான் நீங்க சுவிசேஷத்தை பலமா ஸ்ட்ராங்கா போதிக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க போதிக்கிற சுவிசேஷம் ஸ்ட்ராங் இல்லைன்னு எப்படி கண்டுபிடிச்சிடலான்னா, அவங்களுக்கு ஒரு கோபமோ இல்லைன்னா ஒரு ரெச்சிப்போ எதுவுமே ஏற்படாது. கேட்பாங்க, பேருவாங்க. அப்படின்னா உங்க சுவிசேஷத்துக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்னு அர்த்தம். நீங்க பேசுற வசனம் ஸ்ட்ரென்த்தா இருக்கும். சுவிசேஷத்தை இயேசு பிரசங்கிச்சார் இல்லையா? இன்னைக்கு இயேசுவை பத்தி தான் நிறைய விஷயம் பேச போறோம். ஒரு மூணு வாரம் இதை பத்தி பேசுவோம். இயேசு சுவிசேஷத்தை எப்படி பிரசங்கம் பண்ணார் அப்படின்றத நான் உங்களுக்கு முதல்ல கற்றுக் கொடுக்குறேன் இல்லையா? நீங்க பேசும்போது இப்படிதான் சுவிசேஷம் பேசணும். அப்பதான் உங்களுக்கு தேவை வல்லமை உங்களுக்கு ஏதாவது செய்யும். உங்களுக்கு ஒரு கடன் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு வேதனை இருக்குது, இது மாறணும் அப்படின்னா உங்ககிட்ட இருந்து வர்ற சுவிசேஷம் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். அப்பதான் அந்த பவர், தேவ பவர் உங்களுக்கு கிடைக்கும். யோவான் ஆறு முப்பத்தஞ்சு நாற்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு இந்த இடத்துல தான் பேசுறாரு. ஜீவ அப்பம் நானே, வானத்திலிருந்து வந்த அப்பம் நானே, தேவன் அருளிய அனுப்பிய அப்பம் நானே அப்படின்றாரு. இங்க என்ன சொல்றாருன்னு, எல்லாருக்குமே ஒரு ஒரு ஹார்டான வேதனை அனுப்புறார். இவர் சொல்ற விஷயத்த பாருங்களேன், நான் தான் வானத்திலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்றார். அப்ப இதுக்கு முன்னாடி வந்தவங்க என்னாச்சு? இதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கிறாங்க, வானத்திலிருந்து மோசே வந்தாரு, தீர்க்கதரிசிகள் வந்தாரு, அப்ப மன்னா வந்துச்சு, வேத புஸ்தகம் வந்துச்சு, இப்படிலாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க, வானத்திலிருந்து இது வந்துச்சுன்னு. இப்ப இவரு சொல்றாரு, வானத்திலிருந்து வந்தது நான் மட்டும்தான் அப்படின்றாரு. இஸ்ரவேலுக்குள்ள ஒரு பேச்சு இருக்குது, வேதாகமம் வானத்திலிருந்து வந்துச்சு, மன்னா வானத்திலிருந்து வந்துச்சு. இப்ப ஒரு சொல்றாரு, அப்பம்னா மன்னா குறிக்குது, வேத வசனத்தை குறிக்குது, ரெண்டுமே ஒண்ணுதான். இப்ப சொல்றாரு, நான் தான் வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம், நான் தான், நான் தான்றார், நான் மட்டும்தான் அப்படின்றாரு. சொல்லும் போது அவங்களுக்கும் கோவம் வந்துடுது. வேதம் சொல்லுது, அவங்களும் முறுமுறுத்தாங்கன்று. அவங்க பேசுனாங்களாம். எப்படி பேசுனாங்க பாருங்களா, இவனுடைய தாயின் தகப்பன் நம்ம இடத்துல இருக்கிறாங்களே, இவருடைய சகோதர சகோதரி நம்ம இடத்துல இருக்கிறாங்களே, இப்படி இருக்கச்சில இவன் எப்படி சொல்லலாம், இவன் வானத்துல இருந்து வந்தாம்னு எப்படி சொல்லலாம்? இப்படி ஒரு அட்டாக் வருது பாருங்க. இதுதான் சுவிசேஷம். சுவிசேஷம் சொன்னா ஒரு பக்கம் அற்புதம் நடக்கணும், ஒரு பக்கம் நம்மளுக்கு விரோதமான அட்டாக் வரும். அதான் சுவிசேஷம். நற்செய்தின்னு அதான். உண்மையை பேசும்போது பிசாசுக்கும் பிசாசுடைய தூதர்களுக்கும் ஒரு மாதிரி உள்ள ஒரு நடுக்கம் ஏற்படணும். அதான் சுவிசேஷம். பிசாசு அதரணும், அது கோபத்துல கெம்பிச்சு வரணும். நீங்க சொல்ற சுவிசேஷம், நிறைய சபையில சொல்ற சுவிசேஷத்துக்கு யாருக்கும் வருத்தம் வர கோபம் வராது. வருவாங்க, சிரிப்பாங்க, போயிருவாங்க. இருதயம் மாறவே செய்யாது. சுவிசேஷம் யோவான் ஸ்நானன் பேசினார்கள், பேசும்போது எல்லாருடைய இருதயத்துல குத்தப்பட்டுச்சு. பேதுரு பேசும்போது இருதயம் குத்தப்படுதுன்றது. ஒண்ணுல மாறுவான், இல்லைன்னா எதிர்ப்பான். இந்த இந்த ஃபீல் உங்களோட சுவிசேஷத்துல இருக்கும். ஒண்ணுல மாறணும், இல்லைன்னா சண்டைக்கு வரணும். இந்த நீங்க பேசுற சுவிசேஷம் அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். பவர் வந்து நீங்க பேசும்போது மனுஷன் வெளிப்படும். ஒண்ணுன்னா ஆமேன்னு சொல்லுவான், இல்லைன்னா அடிக்க வருவான். இதுதான் வல்லமை.
வல்லமன் என்னது? ஒன்னு ஆம், ஒண்ணு இல்ல. அப்படி வேர் பிரிச்சு காட்டுது பாருங்க. அதான் சுவிசேஷம். அதான் இயேசு பேசினார். யோவான் ஆறு நாற்பத்தி ரெண்டு. இவன் இயேசுவின் குமாரன் அல்லவா? இவருடைய தகப்பனும் தாயும் நம்ம அறிந்திருக்கிறோமே. இப்படி இருக்கும்போது எப்படி சொல்லலாம் நான் தான் வானத்திலிருந்து வந்தவனும்? எப்படி அந்த பவர் வேலை செய்தா இல்லையா? கேட்கிறவங்களுக்கு ஒரு குடு குடுன்னு ஒரு ஒரு இருதயத்துல ஒரு ஒரு வேதனை வருதா இல்லையா? நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன்னு எப்படி சொல்றேன்? இங்கதான் ஆட்கள் இருக்குது. யோசேப்பு இருக்கிறாங்க, மரியா இருக்கிறாங்க, சந்ததியில மனுஷ பூமியில இருந்தானே வந்தாங்க. இவன் மட்டும் நான் வானத்திலிருந்து வந்தவன் எப்படி சொல்றான்? எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? சுவிசேஷம் நீங்க பேசும்போது முறுமுறுக்கிறவங்களும் பாவிகளும் உங்களை அடக்கி வச்சுட்டு போயிடுறாங்க. உங்களால எடுத்து பேச முடியாது. சும்மா நீ பேசுறதெல்லாம் பொய்ன்னு உங்களை அடக்கிடுறாங்க. உங்களுக்கு கோவம் வர்ற மாதிரி அவங்க பேசி விட்டுறாங்க. சுவிசேஷத்துடைய பவர் இதுதான். பேசும்போது அவன் திணறி போய் நிக்கிற மாதிரி ஒரு காரியத்தை செய்யுது. ரெண்டாவது பாயிண்ட் சொல்றேன். சுவிசேஷம்னா என்ன? தேவனிடத்திலிருந்து வந்தவரை தவிர வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டார். அவர் சொல்றாரு, நான் தான் கடவுளிடம் வந்தேன் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. இப்ப சொல்றாரு, பிதாவை எவனும் கண்டதில்லை. பேச முடியுமா? தெய்வத்தை யாரும் பார்த்ததில்லை, நான் மட்டும்தான் பார்த்திருக்கேன். முழுக்க முழுக்க போய் பேசுறாங்க. மாதா வானத்திலிருந்து வந்தாங்க, தேவனால் அனுப்பப்பட்ட ஸ்திரீ, பரிசுத்தமாக்கப்பட்ட ஸ்திரீ, அவங்க தேவன்கிட்ட போயிருக்கிறாங்க, தெய்வ கிட்டத்தட்ட தெய்வத்தை பார்த்தாங்க, தெய்வத்தோடு கூட விளையாடிட்டு இருந்த மாதிரியே பேசுறாங்க. உடனே யூதர்கள் நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அது முதல் அவருடைய சீஷரில் அநேக பேர் அவரோடு கூட நடவாமல் போனார்கள். எவ்வளவு பிரச்சனை பாருங்க, சத்தியத்தை சொன்னதுனால சபைக்கு வந்து பாதி பேர் விட்டு போயிட்டான். யோவான் ஆறு அறுபத்தி ரெண்டு. மனுஷகுமாரன் தான் முன்னிருந்த இடத்துக்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும்? இவங்க எல்லாரும் சொன்னா கல்லை தூக்கி மண்டையில் அடிச்சு போடுவாங்க. ஏன்? ஏன்னா யூதர்களுக்கு ஒரு பெரிய வழக்கம் என்ன, கல்லை தூக்கி அடிக்கிறது அவங்களுடைய பழக்கம். நம்மளுக்கு ஒரு பழக்கம் உண்டு பார்த்தீங்களா? நம்மளுக்கு கோவம் வந்தோடனே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், நீ அடிச்சிரு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன், என்னை விடுங்க நான் போக போறேன் சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம்னா உடனே கல்லெடுத்து அடிச்சிருவான். தாவீது பேயாச்சு. எனவே கேட்ட சத்தியம் எப்படின்னா சுவிசேஷத்தை கேட்கல. சுவிசேஷம் என்னதுங்க? நற்செய்தி. இயேசு தான் பேசினார். அவங்களுக்குள்ளாக தாவீது பரலோகராஜ்யம் போயிட்டாங்கிற ஒரு கட்டுக்கதை இருந்துச்சு. அந்த கட்டுக்கதையை உடைக்கிறதுக்கு தான் பேசுறாரு. நான் தான் பரலோகராஜ்யத்தை ஏறி போவேன்றது அதான் சுவிசேஷம். எதுக்கு எடுத்தாலும் இயேசு நான் தான் வானத்திலிருந்து வந்தேன், நான் தான் வானத்துக்கு ஏறி போவேன், இதில் நான் நான்றாரு. இந்த நான்ல என்ன இருக்குதான்னு முதல்ல காட்ட போறேன். ஏமேன். மற்ற எல்லா நாமத்திலையும் என்ன இருக்குது, இயேசு கிறிஸ்துடைய நாமத்துல என்ன இருக்குதுன்னு நான் காமிக்க போறேன். அது இயேசு இயேசு தான் பரலோகராஜ்யத்திலிருந்து வந்தாரு, பிதாவை பார்த்தாரு, பரலோகத்துக்கு ஏறி போறாரு. ஏன் இதை நம்ம நம்பணும்? மற்ற இதை ஏன் நம்ப கூடாது? இப்ப மரியா போனாங்கன்னா உலகமே நம்புது, நான் நம்ப மாட்டேன். ராயப்பர் வர சில ஊர்ல பேரிக்கிறான்றாங்க. இயேசு ஏன் நான் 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 அப்படின்றாரு? நீங்க வந்து அவரை தான் நம்புறதுக்காண்டி நான் நான்றாரு. சுவிசேஷம் கேட்கிறவன் தன்னை அலங்கரிக்க மாட்டான்.
மற்றவங்களை அலங்கரிப்பான். அதான் சுவிசேஷம். வெள்ளை போடுறவங்கள தங்களே தான் அலங்கரிப்பாங்க. ஹார்ட்டை சமப்படுத்துறவன் மற்றவங்களை அலங்கரிப்பான். நாங்க ஒன்றும் செய்யலையே ஆண்டவரே. டேய், நான் பசியா இருந்தேன், எனக்கு ஆகாரம் தந்தேன். நாங்க எப்போ தந்தோம்? சீசர்ல பார்த்து சொல்றாரு, இந்த சிறியவர்களுக்கு ஒருவருக்கு நீங்க எதை செய்யுங்களோ அதான் எனக்கு செஞ்சீங்க. பயப்படாமல் உண்மையை உண்மையை பேசுறது தான் சுவிசேஷம். பரவாயில்லை அப்படி இப்படிலாம் பேசக்கூடாது. இதான் சுவிசேஷம். அது கணவன்கிட்ட பேசணும், என்னை பெற்ற தகப்பன்ட்ட பேசணும், என் மனைவிட்டம் பேசணும், யார்கிட்டையும் பேசணும். சுவிசேஷத்தை சத்தியம் சத்தியம்தான், உண்மை உண்மைதாங்கிறத உறக்க பேசுறது தான் சுவிசேஷம். யோவான் பத்து முப்பதுல சுவிசேஷம், நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்னாரு. உடனே இஸ்ரவேலர்கள்லாம் கல் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸ்தேவானை கொலை செஞ்சு கல் எடுத்தாங்க, இயேசு கல் எடுக்கிறாங்க, பேதுருக்கு கல் எடுத்தாங்க, பவுலுக்கு கல் எடுத்தாங்க, எல்லா இடத்துலையும் கல் எடுத்து அடிப்பான். அவனு வேலையாத்தான். ஏன்னா அது எங்கிருந்து தொடங்குச்சுன்னா, தாவீது கோலியாத்தை கொல்லும் போது ஒரு கூழாங்கல்ல எடுத்து வச்சு அடிப்பான். அதுல இருந்து கல் அடிக்கிற சிஸ்டம் அவங்களுக்கு வந்துடுச்சு. கல்லுல இதை மகிமை இருக்குன்னு வச்சு அடிச்சான். கல்லை தூக்கி அடிக்க கேட்க அப்ப ஆண்டவர் கேட்பாரு, எதனால நீங்க கல் எடுத்து அடிக்க வாரீங்க? சத்தியத்தை சொன்னா கல் எடுத்து அடிக்கணுங்க, அதான் சத்தியம். சத்தியம் எப்படி பேசுற? நானும் பிதா ஒன்றா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கற்பனை இருக்குது, பிதா மட்டும்தான், வேற யாருமே கிடையாதுன்னு ஒரு கற்பனை இருக்கு. இந்த கற்பனையும் உடைக்கிறார், அவங்ககிட்ட போய் உடைக்கிறார். எதுக்கு கல் எடுத்து அடிக்க வரீங்க? எப்ப பார்த்தாலும் கல்லே தூக்கிட்டு இருக்கிற, கல்லு குடிக்காரனா இருப்பியோ, ஏன் இந்த கல் எடுத்து அடிக்க வரேன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவரே கேட்கிறார், எதுக்கு கல் எடுத்து நீ அடிக்க வர? நான் அற்புதம் செய்தேன்னு அதனாலயா? என் நற்கிரியனாலயா? எதனால நீ கல் எடுத்து அடிக்க வர? நற்கிரியை நிமித்தம் உண்மை கல் எடுத்து அடிக்கவில்லை. சர்ச்சில் பிசாசு வஞ்சிக்கிற ஒரே ஒரு விஷயம், நீ நல்ல விஷயத்த சொன்னா அங்க யாரும் யாருக்கும் பிரச்சனையே வராது. அவங்க சொல்றாங்க, உம்முடைய நற்கிரியினால கல்லெடுத்து அடிக்கல, உம்முடைய அற்புதத்தினால கல்லெடுத்து அடிக்கல. பேச வேண்டியது பேசுனா ஆயிரம் பேர் சர்ச்சில் இருந்தா தொள்ளாயிரத்தி எண்பது பேர் கல்லெடுத்து அடிப்பான். இயேசு எதுக்கு எல்லா இடத்துலயும் நான் வானத்திலிருந்து வந்தேன், நான் தான் தெய்வத்தை கண்டேன், வானத்துக்கு நான் தான் ஏறி போவேன் அப்படின்றத இங்க சொல்றாரு. தெய்வத்தால் பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். தெய்வத்தால் பரிசுத்தமாக்கப்பட்டது அவர் ஒருவர் தான். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் தான் நற்செய்தி, பரிசுத்தமானது நான் மட்டும்தான். அதான் சொல்றேன், நானே நம்பக்கூடாது, நீங்க யாரையும் நம்பக்கூடாது. மரியாவும் சரி, மார்ட்டின் லூதரும் சரி, மோசஸும் சரி, நம்பவே கூடாது. பரிசுத்தம்ங்கிற வார்த்தை அவருக்கு மட்டும்தான், இயேசுக்கு மட்டும்தான். அவருடைய நாமம் பரிசுத்தம். பைபிள் சொல்லுது, அவருடைய நாமம் பரிசுத்தம், அவர் மட்டும்தான் பரிசுத்தர். அதனால சொல்றாரு, பரிசுத்தர்கிட்ட இருந்து வந்திருக்கிறேன், பரிசுத்தரை பார்த்திருக்கிறேன், பரிசுத்தர்கிட்ட ஏறி போகிறேன், பரிசுத்தனால் அனுப்பப்பட்டிருக்கிறேன். என்னைய மட்டும்தான் நீங்க நம்பணும், நான் தான் பரிசுத்தர், என் வார்த்தைக்கு மட்டும்தான் கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படிஞ்சா உங்களை ரட்சிப்போம். நமக்கு ஒரு கேள்வி இருக்கு, அடிக்கடி நான் சொல்லுவேன், மாதா இல்லையாமா இயேசு வந்தாரு? அந்த தாய் மாதா இல்லாம இயேசு வந்தாருங்க விளக்கி சொல்றேன், சரியா? சுவிசேஷம் என்ன? பரிசுத்தத்தை ஸ்ட்ராங்கா போதிக்கிறது. பரிசுத்தத்துக்கு விரோதமா நிக்கிற இடத்துல ஸ்ட்ராங்கா போதிக்கிறது. இங்கதான் இங்க கிறிஸ்துவம் இங்கதான் உடையுது.
அப்ப தூதன் வந்து பேசுறான், ஸ்திரியே கிருபை பெற்றிருக்கிற, பேர் பெற்றிருக்கிறமா, இல்லை நீ பிள்ளை பெறுவ. அந்த அம்மாவுக்கு சாக்காயிடுச்சு. நான் என்ன சொல்றேன்னா, இவ இல்லாம இயேசு பிறக்க கூடாதுன்னு இந்த வார்த்தைக்கு ஏன் சாக்காகிற? நீ பெத்தவள நீ பெக்கிறதுக்கு ஆற்றல் தானே, பெத்திருக்க வேண்டியதானே? கடவுளை நீ பெக்க முடியும்னா பெத்திருக்க வேண்டியதானம்மா, ஏன் பிள்ளை பெற போறேன்னு சொல்லி சாக்காகுன அப்படின்னு அர்த்தம். கடவுள் இல்லாம அவளை பிள்ளை பெற முடியாது. தாய் இல்லாம பிள்ளை வரல. தேவனுடைய ஆவி உன் மேல வரும்போது நீ கற்பந்தரிச்சு பிள்ளை பெறுவ. தெய்வீக என்ன என்னன்னா தெய்வத்தால் எல்லாம் கூடும். அங்க அதான் சொல்லுவார் மரியாட்ட, தேவனுடைய நிழல் பட்டாலே போதும், எவனும் எவ எவ்வளவு வேண்டாம் குழந்தை பிறக்கும். அதுக்குதான் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, மனுஷன் கர்த்தரை துதிக்கலன்னு கல்லுகளே மனுஷனை மாறி கர்த்தரை துதிக்கும். இதான் சுவிசேஷம். அங்க போய் சொல்லணும், ஊர்ல போய் சொல்லணும். நெஞ்ச நிமித்துட்டு உயிரை துச்சமா நினைச்சுக்கிட்டு பொய்களுக்கு முன்னாடி உண்மை பேசுற மனுஷன் தான் அற்புதம் நடக்கும். அப்படி சோடிக்கப்பட்டு போகக்கூடாது. ஆண்டோடைய உபதேசத்துல ஸ்ட்ராங்கா நின்று சுவிசேஷத்தை கேட்டு கர்த்தருக்கான வைராக்கியம் இருந்தா கர்த்தர் காரியங்களை கரெக்டா செய்வார், நம்மளே செஞ்சிருவோம். தீமோத்தேயுவுக்கு பவுல் சொல்றாரு, நீ வெக்கப்பட்டு போகக்கூடாது. அந்த வார்த்தை நான் முதல்ல சொன்ன வார்த்தையில ஒண்ணு இருக்கு. நீங்க அநேக நேரத்துல வெக்கப்படுறீங்க. இயேசுவை அவர் சத்தியம் சொன்னதுனால அவரை விபச்சாரக்காரன்னு சொன்னாங்க. அவர் நிக்க இல்லையே, பெரிய ஸ்பீட் பிரேக் மாதிரி இது. சுவிசேஷத்தை சொல்றவங்களுக்கு போய் முதல் ஸ்பீட் பிரேக் வந்து விபச்சாரக்காரன் அப்படி சொன்னா அவன் அப்படியே அழுதுட்டு அங்கேயே கடந்துரும். நான் வெக்கப்பட்டு போக மாட்டேன். ஏமேன். என் என் தெய்வத்தை எத்தனை பேர் என்னை வெக்கப்படுத்தினாலும், எவ்வளோ தீங்கு வந்தாலும் என் தெய்வத்தை மட்டும்தான் தேவன் சொல்லுவேன், வேற எதுவும் தேவன் கிடையாது. தேவனால் பரிசுத்தமாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தேவன். எந்த மனுஷன் எந்த மனுஷன் தேவன் கிடையாது. அதுக்கு என்னை தூக்கில போட்டாலும் நான் என் உபதேசத்தை குறைக்க மாட்டேன். ஆமென். என்னை கொன்னே போட்டாலும் என் உபதேசத்தை நான் குறைக்க மாட்டேன். என்னை எத்தனை பேர் எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் என் உபதேசத்தை நானும் குறைக்க மாட்டேன். என்னை எவ்வளவு பேர் கேவலப்படுத்தினாலும் கர்த்தரை ஆராதிக்கிறதும் கர்த்தர்கிட்ட போறதும் நானும் நிப்பாட்ட மாட்டேன். எனக்கு வர்ற பிரச்சனைகளை நான் எப்படி வேணாலும் கர்த்தரை நான் கர்த்தரை தான் நான் ஆராதிப்பேன், அவரை தான் பேசுவேன். முத தடை, முத வெட்கம் மனுஷனுக்கு இதுதான் உண்டாகும். அவரை பரிசுத்தர் பரிசுத்தர் சொல்லிட்டே இருந்தாலே போதும், உடம்புல சுகம் உண்டாகும். சில நேரத்துல உங்களை கேவலப்படுத்துவாங்க. சர்ச்சுக்கு போனியே, என்னத்தை வச்சிருக்கிற, எதுக்கு போற, என்ன உனக்கு கிடைச்சிட்டு? அவர் வீட்லயே பிசாசு குடிகொண்டு குடும்பத்தை குழப்பி போட்டிருக்கீங்க. அது பார்க்க தெரியாது. நம்ம நல்லா தான் வந்திருப்போம். சர்ச்சுக்கு வந்து யாரை கெட்டு போனோம்ப்பா, எவ்வளவோ பாவ ஆசைகளை தடை பண்ணிருப்போம். மது குடிக்கிறத கட்டுப்படுத்திருப்போம், டிவி பார்க்கறத கட்டுப்படுத்திருப்போம், சிகரெட்டு குடிக்கிறத கட்டுப்படுத்திருப்போம், சண்டைக்கு போறதை கட்டுப்படுத்திருப்போம், கஞ்சா குடிக்கிறத கட்டுப்படுத்திருப்போம். எவ்வளவோ பாவங்களை நம்ம கட்டுப்படுத்திருப்போம். உண்மையா ஒவ்வொரு ஆவிக்குரியவனும் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் பாவத்துல வந்தா அதுல ஐயாயிரம் பாவம் அவனுக்கு தெரியாமையே போயிருச்சு. தெரியுமா உங்களுக்கு? அதான் கர்த்தருடைய பெரிய கிஃப்ட். எவ்வளவு பாவத்தை நம்ம மாத்திருப்போம்.
ஆனா அவன் சொல்லுவான், உனக்கு என்ன கிடைச்சிச்சு? அவன் குவார்டர் குடிப்பான், அவன் அவன் குவார்டர் குடிப்பான், அதெல்லாம் தெரியாது. ஆனா நம்ம இருதயத்துக்குள்ள தான் தெரியும், எத்தனையோ தாறுமாறுகளை கர்த்தர் நம்மளை விட்டு மாற்றினார். பைபிளுடைய வார்த்தை எனக்கு எப்படி பிழைப்பை கொண்டு வரும்னா, பைபிளுடைய வார்த்தை என்னை தீர்க்கதரிசியாய், பைபிளுடைய வார்த்தை என்னை அற்புதனாய், பைபிளுடைய வார்த்தை என்னை அதிசயம் செய்கிறவனாய், பைபிளுடைய வார்த்தை என்னை பயங்கர விசுவாச வல்லமையுள்ளவனாய், பைபிளுடைய வார்த்தை என்னை குணமாக்குறவனாய், பைபிளுடைய வார்த்தை புதிய லாங்குவேஜை பேசுகிறவனாய், பிசாசை துரத்துறவனாய் என்னை மாற்றும் போது இதனால பிழைப்பு வருது. இப்படிதான் பிழைப்பு வரும். வசனத்தை வச்சுட்டு அதையே வச்சு பேசணும். சில சில சொல்லுவாங்க, வசனத்தை அறிக்கை எடுங்க, நல்லதுதான். பட் வசனம் உங்களை எந்த நிலைமைக்கு மாற்றணுமோ அந்த நிலைமைக்கு வரைக்கும் நீங்கள் போராடி போனால் தான் நீங்கள் மாறும். அப்போ இயேசு பேசுனதெல்லாம் உண்மை. ஆனால் அவங்க சொன்னாங்க பக்கா பொய். இயேசை பார்த்து சொல்லுவாங்க பிசாசு பிடிச்சவங்க. பிசாசு பிடிச்சிருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கன்னா, மண்டையை மட்டும் குழப்பிட்டு கிடக்கிறது இல்லை. பிசாசு பிடிச்சிருக்கிறேன், பிசாசு பிடிச்சிருக்கிறதுக்குன்னு ஒரே ஒரு அர்த்தம் தான், டாப் அர்த்தம். வசனத்தை பிசாசு பிடிச்சா மாத்தி பேசும். ஏமேன்னு சொல்லுங்களேன். பிசாசு பிடிச்சிருந்தா வசனம் திருக்கி பேசுவோம். பிசாசு பிடிக்கணும் என்ன என்ன அர்த்தம்? பிசாசு பிடிச்சா பிரெயின் இருக்குல்ல, அந்த மூளை, இது வித்தியாசமா யோசிக்கும். இதுதான் பிசாசு பிடி. அதுல பிசாசு பிடியில ஒரு வழி, ஒரு வகை சத்தியத்தை பேசாமல் பொய்யே பேசும் பிசாசு பிடிச்சிருக்கு. ரட்சிப்பு இயேசு கிறிஸ்து அல்லாமல் வேறு ஒருவரால் ரட்சிப்பு இல்லை. ஆமென். நாம் ரட்சிக்கப்படுவதற்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நமக்கு கொடுக்கப்பட இல்லை. அது இப்பூமியிலையும் நரகத்துக்கு சேர்த்தான் சொல்லுது. அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நரகத்திலிருந்து ரட்சிக்கப்படுவதற்கு இல்லை. சுவிசேஷத்தினாலதான் அற்புதம். அதனாலதான் அது நற்செய்தி. இந்த செய்தி கரெக்டா இருந்தா அற்புதம் நடக்க வேண்டிய இடத்துல நடக்கும், இல்லைன்னா நடக்க. எவனுக்கும் பயப்படாம கூச்சப்படாம எந்த தீங்குக்கும் எதுக்கும் வெக்கப்படாம ஃபோல்ஸா போய் பேசு. நான் சொல்லுவேன், அன்னைக்கு உங்க வீட்டுல விடுதலை உண்டாகும்.